அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பைகளுக்கு பல்வேறு எமிரேட்டுகளில் தொடர்ந்து தடை விதிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது அஜ்மான் எமிரேட்டில் உள்ள அனைத்து கடைகளிலும் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முனிசிபாலிட்டி அண்ட் பிளானிங் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டுள்ள செய்தியில், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் அமைச்சர்களின் முடிவு எண் முன்னூற்றி எண்பதின் படி அமீரகத்தில் பிளாஸ்டிக் பைகளிலிருந்து விடுவிக்கும் நோக்கில் அஜ்மான் எமிரேட்டில் உள்ள அனைத்து ஷாப்பிங் சென்டர்கள் மற்றும் விற்பனை நிலையங்களில் ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு நடப்பு ஆண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் eight double zero seven zero என்ற அவசர தொலைபேசி எண்ணிற்கு அழைப்பதன் மூலம் சம்பந்தப்பட்ட விசாரணைகளை மேற்கொள்ள முடியும் என இந்த துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அஜ்மான் மட்டுமின்றி துபாய், ராசல் கைமா மற்றும் உம் அல் குவைன் உள்ளிட்ட எமிரேட்டுகளிலும் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அபுதாபி எமிரேட்டில் இந்த தடை விதிக்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அபுதாபி எமிரேட்டில் இந்த பைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அபுதாபியில் உள்ள முக்கிய சாலைகளில் ஒரு பகுதி சனிக்கிழமை முதல் தற்காலிகமாக மூடப்படும் என அபுதாபியின் ஒருங்கிணைந்த போக்குவரத்து மையம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி எமிரேட்டின் பிரதான சாலையான ஷேக் ரஷீத் பின் சாலையின் ஒரு பகுதி ஜனவரி பதிமூன்று சனிக்கிழமை முதல் ஜனவரி பதினைந்து திங்கட்கிழமை வரை மூடப்படும் என கூறப்பட்டுள்ளது. எனவே வாகன ஓட்டிகள் இந்த நாட்களில் எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறும் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்குமாறு அதிகாரிகள் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்கள். அஜ்மானில் பெற்றோருக்கு தெரிவிக்காமல் அதிகாலை வீட்டை விட்டு வெளியேறிய பதினான்கு வயது இளைஞரை போலீசார் கண்டுபிடித்துள்ளார்கள். தகவல் கிடைத்த சில மணி நேரங்களில் அஜ்மான் போலீசார் குழந்தையை கண்டுபிடித்ததாக சமூக ஊடகங்களிலும் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், தன் மகன் காலையில் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக பெற்றோர்கள் காவல்துறைக்கு புகார் அளித்துள்ளார்கள். உடனடியாக சில மணி நேரங்களிலே சிறுவனை கண்டுபிடித்த சிறப்பு குழுவினர் அவரது மகன் பாதுகாப்பாக இருப்பதாக தந்தைக்கு காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதனையடுத்து காவல்துறையின் சமூக நல குழுவினர் குழந்தையை பராமரித்ததாகவும் சில மணி நேரத்தில் குழந்தையை பத்திரமாக கண்டுபிடித்த போலீஸ் குழுவினருக்கு அவர் நன்றியை தெரிவித்துள்ளார். தங்கள் மகனுக்கு அதிக கவனம் மற்றும் கவனிப்பு கொடுத்ததால் பெற்றோருடன் குழந்தை வெளியேறியதாகவும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் பழகும்போது கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அஜ்மான் காவல்துறை கூறியுள்ளது. உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ துபாயில் ஆடம்பர வில்லா ஒன்றை வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பில்லியனியர் தீவு என்று அழைக்கப்படும் சுமேரா விரிகுடா தீவில் அவர் ஒரு வில்லாவை வாங்கியதாக ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. அவர் சொத்து பேரத்தின் விவரங்களை வெளியிடவில்லை என்றும் ஆனால் அவர்கள் நூறு மில்லியன் யூரோக்களை செலுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ரொனால்டோவின் பிரதிநிதி இதனை மறுத்துள்ளார். பில்லியனியர்களின் தீவு என்றழைக்கப்படும் சுமேரா விரிகுடாவில் உள்ள ரியல் எஸ்டேட் மதிப்புகள் அமீரகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு அதிகமாகியுள்ளது. இது சவுதிகள், இஸ்ரேலியர்கள், இந்தியர்கள் மற்றும் ரஷ்யர்கள் உள்ளிட்ட செல்வந்தர்களின் தாயகமாகும். மொத்தம் ஆறு மில்லியன் சதுரடி பரப்பளவில் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட அதிசயமான தீவுதான் சுமேரா தீவு. ஆடம்பரத்தை அனுபவிக்க விரும்புபவர்கள் இதனை தங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள விரும்புகிறார்கள். விமானம் புறப்படுவதற்கு தயாராக இருந்த நிலையில் விமானத்திலிருந்த பயணி ஒருவர் விமானத்தின் கதவை திறந்து விமானத்திலிருந்து குதித்த சம்பவம் அனைவரையும் பதற்றமடைய செய்துள்ளது. இந்த விமானம் கனடாவிலிருந்து துபாய்க்கு புறப்பட இருந்த நேரத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஏர் கனடாவின் A C zero five six Boeing எழுநூற்றி எழுபத்தி ஏழு என்ற ரக விமானத்தில் முன்னூற்றி பத்தொன்பது பயணிகள் துபாய் செல்வதற்காக விமானத்தில் இருந்த நிலையில் ஒரே ஒரு பயணி மட்டும் இந்த சம்பவத்தை நிகழ்த்தியுள்ளார். இருபது அடி உயரத்தில் இருந்து குதித்த பயணிக்கு படுகாயம் ஏற்பட்டதாகவும் பின்னர் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அவசர சேவைகளுக்காக அவரை மருத்துவமனையில் அழைத்து சென்றுள்ளார்கள். இதனால் விமானம் ஆறு மணி நேரம் தாமதமாக புறப்பட்டது. மற்ற பயணிகளுடன் விமானத்தில் ஏறிய பயணி இருக்கையில் அமராமல் சிறிது நேரம் அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்த அவர் விமானத்தின் கதவை வலுக்கட்டாயமாக திறந்து கீழே குதித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணைகள் நடத்தப்படும் என விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விமான பணியாளர்கள் கூறுகையில் இது குறித்து விமான பணியாளர்கள் கூறுகையில் பயணிக்கு மன உளைச்சலு அந்த பயணி மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும் மேலும் விமானத்திலிருந்து குதித்ததில் படுகாயம் ஏற்பட்டு தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக விமான பணியாளர்கள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.